Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக எங்களோட சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த விதத்தில் நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, குதிகால் வெடிப்பு அதிகமாக வராமல் தடுப்பது எப்படி, அது எதனால் வருது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்மளுடைய முழு உடம்பையும் தாங்கி வாழ்நாள் முழுவதும் நம்மளை வந்து ஒரு பெரிய சுமையாக ஏற்று நடந்து கொண்டிருப்பது நம்மளுடைய பாதங்கள், குதிகால். இந்த குதிகால் இல்லை அப்படின்னா நம்மளால் நின்று பேலன்ஸ் பண்ண முடியாது, வேலை செய்ய முடியாது, நடக்க முடியாது. முக்கியமான பாகமே நம்மளுடைய அனைத்து உறுப்புகளையும் தாங்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் நம்மளுடைய காற்பகுதி. காலில் இருக்கக்கூடிய அந்த குதிகால் எப்படி பராமரிப்பது, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடிய தகவலில் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அதாவது நம் பாதங்கள் இருக்கும் பகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா குதிகால் பகுதி தான் அதிக அழுத்தத்தை வந்து தாங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இதனால் தான் நம்ம வந்து அதிகமாக நடப்பது, நின்று கொண்டிருப்பது போன்ற பல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த குதிகால் வெடிப்பு எந்த காரணத்தினாலும் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பாதங்களை ரொம்ப பாதுகாப்பாக பேணி காணலாம். மேலும் அதற்கு எப்படியெல்லாம் சிகிச்சை வீட்டிலேயே செய்ய முடியுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாத வெடிப்பு பிரச்சனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக பெண்களுக்கு இருக்கும் பெரிய பிரச்சனையே இந்த குதிகால் வெடிப்பு தான். நீங்கள் குதிகால் வெடிப்பு காலின் அழகை கெடுப்பதோடு பல சமயங்களில் நமக்கு வலியையும் வேதனையும் உண்டாக்கும். அந்த வெடிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். இது இப்படியே நம்ம வந்து வளர்ச்சி அடைந்து போச்சுன்னா செல்லுடாய்ஸ் உண்டாகிறது. அதாவது குதிகாலில் இருக்கிற சருமம் வறண்டு போகும்போது அதிக வெடிப்புகள் உண்டாகின்றன. அதே மாதிரி நாம் நடக்கும்போது குதிகால் பகுதி அதிக அழுத்தத்தை வாங்குகிறது. இதனால் அதிக அழுத்தம் உண்டாகி அந்த சருமம் தடிமனாக மாறி குதிகால் வெடிப்பை பிளவு ஏற்படுத்துகிறது. பொதுவாகவே வந்து நம்ம மெயினாக வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த பிளவுகள் ஆழமாக போகும்போது நமக்கு வலியை உண்டாக்கும். குதிகால் வெடிப்புக்கு காரணம் என்ன, அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் கால் பகுதியில் நிறைய பேர் அதை கவனிக்கிறதே கிடையாது. அதுக்கு வந்து காரணம் பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் பிரச்சனையாகி வலி உண்டாகிறப்ப தான் நம்ம அதை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். குதிகால் வெடிப்பு கால்சஸ் என்ற பெயரில் அழைக்கின்றனர். குதிகால் பகுதியை சுற்றியுள்ள சருமம் கடிமனாக வறண்டு வெடிப்பாக மாறுகிறது. நம்ம தொடர்ச்சியாக நடந்து குதிகாலுக்கு அழுத்தத்தை கொடுக்கும்போது நிலைமை இன்னும் மோசமாக மாறும். பொதுவாகவே நம்ம நீண்ட நேரம் நிற்பது, வெறுங்காலில் நீண்ட தூரம் நடப்பது, சூடான நீரில் குளிப்பது, காலநிலைகளின் மாற்றம், கடினமான சோப்புகளால் தோல் வறண்டு போகுதல், அலர்ஜி, குளிர்ச்சியான காலநிலையால் வறண்ட சருமம் தோன்றுதல், இந்த மாதிரியான காரணங்களால் குதிகால் வெடிப்பானது உண்டாகிறது. உடல்நலக் கோளாறு ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. சில உடல்நல பாதிப்புகள் கூட குதிகால் வெடிப்பை உண்டாக்கும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். உடல் பருமன், நீரிழிவு நோய், eczema, hypothyroidism, athlete foot, black foot இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் குதிகால் வெடிப்பு உண்டாக்கிறது. இப்போ என்னென்ன மாதிரியான பொருட்களை வச்சு நம்மளுடைய இந்த குதிகாலை நல்லபடியாக பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குதிகால் வெடிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேன் பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே ஒரு சிறந்த மாய்ச்சரைசர். அது என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. மைக்ரோபியல் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பாக்டீரியா போன்ற பண்புகள் காணப்படுகிறது. இது குதிகால் வெடிப்பில் உள்ள காயத்தை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்ல, சருமத்தை ஈரப்பதமாக வைத்து கொள்ளவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கெட் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கப் தேனை கலந்துக்குங்க. தேன் தண்ணியில் கலந்துட்டிங்கன்னா அதில் உங்களோட பாதங்களை 20 நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். பிறகு லைட்டாக எடுத்து ஸ்க்ரப் செஞ்சிங்கன்னா தொடர்ந்து இது செய்கிறப்ப குதிகால் இருக்கக்கூடிய வெடிப்புகள் மாறி பாதங்கள் மென்மையாக மாறும். இது ஒரு மெத்தட். இன்னொன்று ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் பாதங்களுக்கு சிறந்த தீர்வளிக்கக்கூடிய ஒரு மென்மையான ஆயில், மிருதுவாகவும் இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரண்டி ஆலிவ் ஆயில் எண்ணெய் எடுத்துக்கிட்டு 10 முதல் 15 நிமிடம் வரை அந்த எண்ணெயை காலில் நல்லா தேய்ச்சி அந்த பாத வெடிப்புகள் இருக்கிற இடத்துல மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலில் சாக்ஸ் மாட்டிக்கிங்க. எந்த காலில் ஆயில் தேய்ச்சிருக்கீங்களோ அந்த காலில் சாக்ஸ் மாட்டிக்கிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் குளிச்சிங்கன்னா, அதை க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பாத வெடிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பெட்ரோலியம் ஜெல்லி. பெட்ரோலியம் ஜெல்லி ஒரு இயற்கையான மாய்ச்சரைசர் மாதிரி செயல்படும். இது பார்த்திங்கன்னா சருமம் வறண்டு போவதை தடுக்க மிகவும் உதவுகிறது. இந்த சருமத்தை மென்மையாகவும் ஈரப்பதத்துடனும் வைத்திருக்க உதவுகிறது.
அடுத்து இதை எப்படி பயன்படுத்தலாம்? சருமம் வறண்டு போய் கடினமாக இருக்கிற இடத்துல இந்த பெட்ரோலியம் ஜெல்லை நீங்கள் அப்ளை பண்ணி ஈரப்பதத்தை கொடுத்தீங்கன்னா மிருதுவான தன்மையை கொடுக்கும். அடுத்து முக்கியமான ஒரு இயற்கை பொருள் வாழைப்பழம், ஆவகேடா. வாழைப்பழம் பாதங்களில் உள்ள பிளவை போக்க மிகவும் பயனுள்ள பொருளாக உதவுகிறது. அதோட ஆவகேடா பழத்தை சேர்த்து அப்ளை செய்யும்போது பாதங்களுக்கு மேலும் ஈரப்பதத்தை கொடுக்கிறது. ஆவகேடா பழத்தில் முக்கியமாக விட்டமின் ஏ, இ மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது குதிகால் வெடிப்பை சரி செய்ய மிகவும் பயனுள்ள பொருளாக இருக்கும். இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஆவகேடா மற்றும் ஒரு வாழைப்பழத்தை பிசைஞ்சுக்கணும். ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அது குதிகாலில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 15லேருந்து 20 நிமிடங்கள் கழித்து அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெடிப்பு மாறி சருமம் ஈரப்பதத்துக்கு மாறும். பாதத்தை பராமரிக்கிற முறைகள் என்னன்னு பாருங்கள். குதிகால் வெடிப்பை சரி செய்ய தினசரி நம்ம சில பராமரிப்பு முறைகளை நாம் செய்து வர வேண்டும். சோப்பு தண்ணீரில் 20 நிமிடங்கள் பாதங்களை ஓய்வெடுக்க வேண்டும். பியூமிஸ் கல் போன்ற பயன்படுத்தி பாதங்களில் வெடிப்பை போக்க வேண்டும். வறண்ட பாதங்கள் இருந்தால் அடிக்கடி பெட்ரோலியம் ஜெல்லை போன்று மாய்ஸ்சரைசர்ஸ் அப்ளை செய்து பாதங்களை பாதுகாத்து வர வேண்டும். கால்களில் உள்ள மாய்ஸ்சரைசரை தக்க வைக்க சாக்ஸ் நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படியோ நான் நம்மளுடைய பாதங்கள் சரியான முறையில் இயற்கையாகவே பாதுகாக்கப்பட்டால் மட்டுமே வெடிப்புகள் வராது. இந்த வெடிப்புகள் வர்றப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ் பண்ண முடியாமல் கால் ரொம்ப பெயின் ஆகி புண்ணாகி ரத்தம் வர அளவுக்கு ஒரு சிலர் வெடிப்போடு இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உடனே ரெடி ஆகாது. அவங்களுக்கு ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மெயினாக நீங்கள் சாக்ஸ் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி பெட்ரோலியம் ஜெல்லி ஆகட்டும், இல்லை தேன் ஆகட்டும், இல்லை ஆவகேடா அந்த வாழைப்பழ அந்த பேஸ்ட் ஆகட்டும், இதெல்லாமே அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப உங்களுடைய பாதங்கள் பாதுகாக்கப்படும். மெயினாக ஆலிவ் எண்ணெயை நைட்டில் அவங்க சொன்ன மாதிரி மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லபடியாக அந்த பாதங்கள் வெடிப்பு இல்லாமல் இருந்தால் தான் உங்களுடைய பயணம், அதாவது நடைப்பயணம் ரொம்ப முக்கியம், அது நல்லபடியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வாரத்தில் ஒரு முறையாவது கால்களை அவங்க சொன்ன மாதிரி தேனை ஒரு பக்கெட்டில் ஊற்றி ஒரு கப் டப்பை எடுத்துக்கங்க, அதில் பக்கெட்டில் அதை ஊற்றி காலை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். டெய்லியும் பண்ண முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெடிப்புங்கிற ஒரு விஷயம் காலில் வராது. உடம்பு வறண்டு போகிறப்ப வெடிப்பு வரும். ஸோ தண்ணி நிறையா குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெடிப்பு கண்ட்ரோல் ஆகும். ஓகே, இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறையா ஹெல்த், வெல்த், ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.